வணக்க மக்களே, சட்டமன்ற நடைபெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். தேமுதிகவுடன் கூட்டணியா? யார்கிட்டையும் மடிப்பிச்சை கேட்கல, அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்குமா? தவெகவுக்கு இதுதான் பதிலிட ராஜேந்திர பாலாஜியின் ஒரு அதிரடி விளக்கம் என்ன? வாங்க வீடியோவை முழுவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது 2 மாத காலம் மட்டுமே இருக்கும் சூழல்தான் தமிழகத்திலே அனைத்து கட்சிகளும் தங்கள் பணிகளை தீவிரமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கலாம். அந்த வகையில்தான் சிவகாசி செய்தியாளர் சந்தித்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji அவர்கள் திமுக அரசின் விலைவாசி உயர்வு மற்றும் அரசியல் சூழல் குறித்து ஒரு காரணமான பேசியிருக்கிறார். அதாவது அவர் பேசியாவது, கடந்த 5 ஆண்டு காலம் மட்டுமே திமுக ஆட்சியில் விலைவாசி விண்ணத்தை தொட்டியுள்ளது அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதாவது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மாதந்தோறும் சராசரியாக 16,000 முதல் 20,000 வரை கண்டிப்பாக கூடுதல் செலவுகள் ஏற்படக்கூடியது என்று அவர் கூறியிருக்கிறார். கடந்த 5 ஆண்டுகளில் ஒரு குடும்பம் சுமார் 10 லட்சம் வரை கூடுதலாக செலவு செய்து என பெண்கள் வேதனையுடன் தெரிவிக்கிறார்கள். இதனால்தான் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல்வராக வேண்டும் என்பதே மக்களின் விருப்பமாக உள்ளது என்று ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி கூட்டணி விவகாரத்தில் அதிமுகவின் நிலைப்பாட்டை அவர் தெளிவாக விளக்கினார். யாரிடமும் நாங்கள் மடிப்பிச்சை கேட்க மாட்டோம், கூட்டணிக்காக அதிமுக யார் வீட்டு கதவையும் தட்டாது என்று அவர் கூறியிருக்கிறார். அதாவது நாங்கள் மிகவும் பலமாக இருக்கிறோம், யாரிடமும் மடிப்பிச்சை கேட்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி இல்லை என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி டிடிவி தினகரன் வருகை என்பது அதிமுகவுக்கு ஒரு கூடுதல் பலத்தை தந்துள்ளது. பாஜகவுடனான இந்த கூட்டணி கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு மாபெரும் வெற்றி பெறும். புதிய கட்சிகள் வந்தால் நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வோம், இல்லையெனில் அதிமுக தனித்துதான் ஆட்சி அமைக்கும் என்று ராஜேந்திர பாலாஜி அவர்கள் விளக்கமன்றி கொடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி தேமுதிகவுடன் தற்போது வரை எந்த ஒரு நாங்கள் பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதன் பிறகு திமுகவுக்கு போட்டி தவெக என்று கூறுபவர்களுக்கு கண்டிப்பாக தேர்தல் முடிவு ஒரு உண்மையை உணர்த்தும். அதாவது அதிமுகவே தமிழ்நாட்டின் ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக, மேலும் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை கரூரில் நடந்த கூட்ட நெரிசலையும் செங்கோட்டையன் ஒரே தட்டில் வைத்து பார்ப்பது என்பது ஒரு நகைப்புக்குரிய செய்தியாகத்தான் இதை நான் பார்க்கிறேன் என்று ராஜேந்திர பாலாஜி அவர்கள் விளக்கம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தமிழகத்தில் அதிமுக பாஜக இந்த கூட்டணியை ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டு மேலும் கண்டிப்பாக நல்ல ஒரு ஆட்சியை அமைக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி தேமுதிக போன்றவரை நாங்கள் கண்டிப்பாக கட்சியில் சேர்க்க மாட்டோம் என்று அவர் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி அவர்கள் கேட்கும் இரட்டை தொகுதியில் கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் கொடுக்க மாட்டார். அது மட்டுமின்றி தேமுதிக நிலைப்பாடு என்னவாக இருக்கும், அடுத்த கட்ட நகர்வு என்னவென்றே தெரியவில்லை என்று தான் கூறுகிறார்களாம். அதாவது தேமுதிக ஆனது விஜயகாந்த் இறப்புக்கு பிறகு சந்திக்க இருக்கும் முதல் தேர்தல் என்பதால் கண்டிப்பாக தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை தமிழக மக்கள் கூடிய விரைவில் கண்டிப்பாக விரைவில் காண்பார்கள். அதாவது பிப்ரவரி 3 தேமுதிக தலைவரான பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கக்கூடும் சூழல் கண்டிப்பாக உருவாகும் என்பது அரசியல் வியூகமாகவும் வகுக்கப்பட்டு இருக்கிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.